வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஃப்ளாகை பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க, சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம சவுத் அமெரிக்காவில் தான் இருக்கோம். சவுத் அமெரிக்காவில் உருகுவேயோட கேபிட்டலான மோந்தெவிடியோவில் தான் இருக்கோம். இப்போ இந்த ஊரோட மேப் நம்ம கையில் இருக்குது. வாங்க இப்போ நம்ம இந்த ஊரை அப்படியே எவ்வளோ தூரம் நடந்து போய் சுற்றி பார்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் சுற்றி பார்த்துட்டு வருவோம். அதே மாதிரி லோக்கல் ஷாப்ஸ் எல்லாத்தையும் நம்ம எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணிட்டு வருவோம். இந்த ஊர் பில்டிங்ஸ்லாம் பார்க்குறப்ப அப்படியே யூரோப் டச் லைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னாலும் தெரியும். அதே மாதிரி சவுத் அமெரிக்காவில் உருகுவேல என்ன லாங்குவேஜ் பேசுவாங்கன்னு சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்த்துக்கு தெரியாமையும் இருக்கும். பொதுவாக சவுத் அமெரிக்கா ஃபுல்லுமே ஸ்பானிஷ் தான் பேசுவாங்க, எக்ஸப்ட் பிரேசில். பிரேசிலில் தான் போர்ச்சுகீஸ் லாங்குவேஜ் பேசுவாங்க. இந்த ஊர்லேயும் ஸ்பானிஷ் தான் அஃபிஷியல் லாங்குவேஜ். வாங்க இப்போ லோக்கல் ஸ்ட்ரீட்ஸ்லாம் எப்படி இருக்குன்றதை போய் பார்க்கலாம். நம்ம ஊர்லலாம் எப்படி தெருவோரமாக டீ கடை இல்லாட்டி ஹோட்டல் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ப்ரூவரியே வச்சுருக்காங்க. வாங்க இந்த ப்ரூவரி உள்ளுக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களே பியர் மேனுஃபேக்சரும் பண்ணுறாங்க, இவங்களே சேலும் பண்ணுறாங்க, கிராஃப்ட் பியர். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயே வரிசையாக டேப்லாம் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லுமே டிராஃப்ட் பியர் டேப்ஸ் தான். இதில் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி பியர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி சேல் பண்ணுறாங்க. வாங்க இப்போ நம்ம இந்த சைடு போகலாம். இந்த ஊரை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் கொஞ்சம் அமைதியாக தான் இருக்குது. ரொம்ப க்ரௌட்லாம் அதிகமாக இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபுல்லுமே எல்லா பேரும் க்ரூஸ் ஷிப்பில் வந்த டூரிஸ்ட்டு இது மாதிரி ஆள் தான். இந்த ஊரோட பாப்புலேஷன் பார்த்தாலும் ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஷாப்பில் ஏதோ ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு தள்ளு வண்டி கடையில். வாங்க இவர் என்ன செய்கிறாருன்றதை பக்கத்தில் போய் பார்க்கலாம். இது நம்ம ஊர் கடல மிட்டாய் மாதிரி தான் இவர் பண்ணுறாரு. நம்ம ஊரில் என்ன நிலக்கடலை போடுவோம், இவர் என்ன போடுறாருன்னா கார்ன்ஃப்ளெக்ஸ் போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காரு. சாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லுமே எல்லாமே ஷாப்பிங் ஏரியா தான். லோக்கல் சொவினியர் ஐட்டம் எல்லாம் வச்சுருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போகலாம். இங்கே ரோட் சைடில் ஷாப்ஸ் இது மாதிரி வச்சுருக்கவங்களாம் முக்கால்வாசி பெருன்ற நாட்டிலேருந்து வந்தவங்களாக தான் இருக்காங்க. யாருக்குமே இடைஞ்சல் இல்லாமல் எவ்வளோ அழகாக ஸ்ட்ரீட் லைட் இருக்குன்னு பாருங்கள். இந்த ஊர் லோக்கல் ஸ்ட்ரீட் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ காலியாக இருக்குன்னு பாருங்கள். சவுத் அமெரிக்காலையும் யூரோப் மாதிரியே தாங்க. பொதுவாக எவ்வளோ பெரிய நாடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ குட்டி நாடாக இருந்தாலும் சரி, தனியாக கார்டன் ஸ்பேஸ்னு தனியாக கார்டனுக்குன்னு இடம் மாதிரி கொடுத்து நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஊர்லேயும் அப்படி தான். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு கார்டன் ஏரியா மாதிரி இருக்குது. இங்கே நிறையா சிட்டுக்குருவி இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோலேயே சிட்டுக்குருவியோட சவுண்ட் கேட்கும்.
வாங்க இப்போ நம்ம மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே ஷிப்புக்கு ரிட்டர்ன் கிளம்பிடலாம். இங்கேயும் நிறையா யூரோப் மாதிரியே ரோட் சைட்லேயே ஹோட்டல்ஸ்லாம் நிறையா இருக்குது. நான் வர்றப்பே ஒரு வியட்நாமியன் ஹோட்டல் பார்த்தேன். இதான் அந்த ரெஸ்டாரண்ட்டு. வாங்க சாப்பிட்லாம், இங்கே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ரெஸ்டாரண்ட் ஸ்பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு. வாங்க நம்ம இங்கே உட்காந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம். நம்ம ஆல்ரெடி டிஷ் ஆர்டர் பண்ணியாச்சு. ஒரு வியட்நாமியன் சூப் மாதிரி சிக்கன் சூப் தான் ஆர்டர் பண்ணியிருக்கு. அது எப்படி இருக்குன்னு தெரியலை, எதுவும் ஐடியா இல்லை. வாங்க வெயிட் பண்ணுவோம். நம்ம இப்போ ஃபுட்டு வந்துருச்சு பாருங்கள். நிறையா வெஜிடபிள் இருக்குது, கொஞ்சோண்டு சிக்கன் இருக்குது. வாங்க டேஸ்ட் பண்ணலாம்.
Something different.
இப்போ லஞ்சு சாப்பிட்டாச்சு, வாங்க அப்படியே கிளம்பலாம். நம்ம ஊர் மாதிரியே பேக்கரியில் எப்படி கேக்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணி டிஸ்பிளே வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இன்னும் ஃபர்தராக போனால் நிறைய லோக்கல் ஷாப் இருக்குது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். நீங்களும் வீடியோவில் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே வாங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான மாடலில் நைஃப்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். நம்ம ஊரில் இருக்க மாதிரி மரக்குதிரை இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டல் ஆர்ட் இருந்துச்சு. வெறும் நட்டு போல்டு வாசரை வச்சு ஒரு டாக் மாதிரி எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். வாங்க இந்த ஷாப் உள்ளுக்குள்ளே போய் பார்த்துட்டு அப்படியே ஷிப்புக்கு ரிட்டர்ன் கிளம்பிடலாம். சேல் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் உடன் ஆர்ட்டு, மெட்டல் ஆர்ட்டு, அதே மாதிரி பெயிண்டிங் ஒர்க்கு எல்லாமே கலந்த கலவையாக தான் அந்த ஷாப் உள்ளுக்குள்ளே இருந்துச்சு. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் உருகுவே நாட்டோட மோந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அரௌண்ட் the world நான் எங்கே போகிறேனோ அங்கே இருக்க டிஃப்ரெண்ட் பிளேஸை நம்ம சேனலில் ரெகுலர் எடுத்து அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.